அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தர்ஷனா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, புதுக்கோட்டை, நாமக்கல் மாவட்டம். ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், என் எழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், அவ்வியம் பேசேல், அக்கண் சிறுக, பண்டொன்று சொல்லேல், ஞப்போல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எடேல், இணகம் அறிந்து இணங்கு, தந்தை தாய்பேண், நன்றி மறவேல், பருவத்தை பயிர்செய், மண் பறித்து உண்ணு, இயல்பு அலாதன செயல், அரவம் ஆடேல், இலவம் பஞ்சில் துயில், வஞ்சகம் பேசேல், அழகு அலாதன செயல், இளமையில் கள் அரணை மறவேல், அனந்தல் ஆடேல், கடிவது மற, ஆப்பது விரதம், கிழமை படவா, கீழ்மை அகற்று, குணமது கைவிடேல், கூடி பிரியேல், கெடுப்பது ஒழி, கேள்வி முயல், கைவினை கரவேல், கொள்ளை விரும்பேல், கோதாட்டு ஒழி, கவ்வை அகற்று, சக்கர நெறி நில், சான்றோர் எனத்திரு, சித்திரம் பேசேல், சீர்மை மறவேல், சுளிக்கச் சொல்லேல், சூது விரும்பேல், செய்வன திருத்த செய், சேரிடம் அறிந்து செய், சையென திரியேல், சொல் சோர்வு படேல், சோம்பி திரியேல், தக்கோன் எனத்திரி, தானமது விரும்பு, திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்திற்கு இடம் கொடேல், தூக்கி வினை செய், தெய்வம் இகழேல், தேசத்தோடு ஒத்துவாழ், தையல் சொல் கேளேல், நொண்மை மறவேல், தோற்பன தொடரேல், நன்மை கடைப்பிடி, நாடு ஒப்பன செய், நிலையில் பிரியேல், நீர் விளையாடேல், நூல் பல கல், நுண்மை நுகரேல், நெல் பயிர் விளை, நேர்பட ஒழுகு, நைவினை நணுகேல், நொய்ய உரையேல், நோய்க்கு இடங்கொடேல், பழிவன பகரேல், பாம்பொடு பழகேல், பிழைபடச் சொல்லேல், பீடுபெற நில், புகழ்ந்தாரைப் போற்றிவாழ், பூமி திருத்தி உண், பெரியாரைத் துணைகொள், பேதைமை அகற்று, பையலோடு இணங்கேல், பொருள்தனைப் போற்றிவாழ், போர்த்தொழில் புரியேல், மனம் தடுமாறேல், மாற்றானுக்கு இடம் கொடேல், மிகைபடச் சொல்லேல், மீதுண் விரும்பேல், முனைமுகத்து நில்லேல், மூர்க்கரோடு இணங்கேல், மெல்லினரால் தோள்சேர், மேன்மக்கள் சொல்கேள், மைவிழியார் மனையகல், ஒழிவது அறம்வழி, மோகத்தை முனி, வல்லமை பேசேல், வாது முற்கூறேல், வித்தை விரும்பு, வீடுபெற நில், உத்தமனாய் இரு, ஊருடன் கூடிவாழ், வெட்டென பேசேல், வேண்டி வினைசெய், வைகறை துயில் எழு, ஒன்னாரைத் தேறேல், ஓரம் சொல்லேல். நன்றி.